அதிர்ஷ்டம் தரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எதுக்காக சொல்ற அப்படின்னா, சனி பகவானால் வீழ்ந்த ராசிகள் அதிகம். சனி பகவான் ஒருவருக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிட்டாருன்னா அவரை மாதிரி தூக்கி விடுறதுக்கு வேற ஆளே கிடையாது. அவ்வளவு நல்லா அவ்வளவு பாசிட்டிவா தூக்கி விடுவார் சனி பகவான். அதுவும் இவ்வளவு நாள் யாரையுமே படித்தினதே கிடையாது. ஏன் சனி பகவானின் தாக்கம் அதிகமாக இருந்தது ஏழு எட்டு வருஷமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் இருந்த இடம் அப்படி. மகரம் அப்படிங்கிறது அவருடைய சொந்த வீடு, இதுல ஒரு ரெண்டரை வருஷம் இருந்தார். அடுத்தது கும்பம் அப்படிங்கிறது அவருடைய சொந்த வீடு, அதுலயும் ரெண்டரை வருஷம் இருந்தாரு. வக்ரகம் அதிசாரத்தை சேர்க்கும் போது மொத்தம் ஏழு வருஷமா இருந்துட்டார். இந்த கொரோனா சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்ததற்கும் இதுவும் ஒரு காரணம்தான். இந்த சனி பகவான் இப்பொழுது குரு பகவானின் வீடான மீனத்திற்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆறு ராசிகள் பெனிஃபிட் அடைய போறாங்க. இந்த ஆறு ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை அவ்வளவு பெரிய நன்மையா இருக்க போகிறது. இருக்கிற ஒன்பது கிரகங்களில் பாவ கிரகம், அதே நேரத்துல உங்க கர்மாவை அதிகமாக கழிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு யோகமும் தரப்போகிறார் அப்படின்னா எவ்வளவு சந்தோஷம். அதுவும் சனி பகவான் இப்பொழுது குரு பகவானின் வீடான மீனத்திற்கு செல்லும் போது குளிர்ச்சி அடைந்து விடுவார். அவர் ரொம்ப நிறைய நல்ல விஷயங்களை செய்ய போகிறார். மொத்தம் பன்னெண்டு ராசிகள், இதுல ஆறு ராசிகள் நல்ல விதமான பலன்களை பெறப்போகிறார்கள். மூன்று ராசிகள் மிது மெதுவான, அதாவது மீடியமான பலன்களை பெறப்போகிறார்கள். மூன்று ராசிகள் இன்னல்களை சந்திக்க போகிறார்கள். இந்த பன்னெண்டு ராசிகள்ல முதல் ராசியா நம்ம எடுத்துக்கக்கூடிய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம். ரிஷப ராசிக்கு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறார். ஏன் ரிஷபத்துக்கு அவ்வளவு பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். அதுவும் லாபஸ்தானங்கிறது குருவோட வீடா இருக்கும்போது அங்க வரும்போது என்ன தெரியுமா ஆகும், மகாலட்சுமி யோகம் கிடைக்கும். ஸோ ரிஷப ராசிக்கு கடந்த சில வருடங்களாக இருந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தாண்டி குருபலன் இருந்தும் திருமணமாகாம கஷ்டப்பட்ட எல்லா ரிஷபராசினியர்களுக்கும் நிறைய பெனிஃபிட் கொடுக்க போறார்.
இந்த பெனிஃபிட்னால ரிஷபராசியுடைய நேர்களுடைய வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போட போகிறார். நீங்க என்னென்ன விஷயங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து நடக்கலையோ, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏக்கத்தை உருவாக்கி நிராகரிச்சாரோ அத்தனையும் கொடுக்க போறார். சொல்ல போனா உங்களுக்கு மகிழ்ச்சியின் உச்சத்தில், அதுவும் பண வருவாயை அதிகமாகவும் தன வருவாயை கூடுதலாகவும் கொடுக்க போகிறார். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி, உங்களுடைய அலுவலகங்களிலும் சரி, நல்லதொரு மாற்றம், முன்னேற்றம், இன்க்ரிமெண்ட், அதே மாதிரி உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், சாதகமான சில பலன்களை கொடுக்க போகிறார். அடுத்த கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ரொம்ப ரொம்ப தாக்கத்தை கொடுத்துட்டார். அந்த தாக்கத்தினால அவரால் மீள முடியாத நிறைய மிதுன ராசினர்கள் என்ன செய்வது அப்படின்னு தெரியாம இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பலனா மிரட்சியை கொடுக்க போகிறார். மிரள வைக்கும் யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிதுன ராசிக்கு தான். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு வருகிறார். இந்த பத்தாம் இடம்ங்கிறது குரு பகவானுடைய வீடு. உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதியும் குரு. சோ திருமண தடை அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு இருந்ததுன்னா அதை உடைச்சு உங்களுடைய அலுவலகத்துல என்னென்ன விதமான பிரச்சனைகள் இருந்ததோ அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கிறது நடக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாகவும் சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கும்னு நம்ம சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுடைய எதிரிகளின் பலம் குறையும். கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துகள் இருந்தா அனைத்தும் தவிடு பொடியாகிவிடும். டோட்டலா சொல்லணும்னா மிதுன ராசிக்கு யோகம் தரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியின் கதாநாயகன், சனி பெயர்ச்சியில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா அது கடகராசிக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன் சொல்ல போனா ஒரு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டரை வருஷங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் கூட சில பேருக்கு வரும். ஆனா சனி பகவான் எட்டு ஆண்டுகளாக தோராயமாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு கடகராசினர்களும் நிம்மதியா இருந்ததா சரித்திரமே கிடையாது. கண்டக சனி மூணு வருஷம், அஷ்டம சனி மூன்றரை வருஷம், டோட்டலா ஒரு ஏழே கால் வருஷம் உங்க வாழ்க்கைய உடைச்சிட்டாருன்னு சொல்லலாம். கடகராசி அப்படின்னாலே சொல்லி தெரிய வேண்டாம். அவ்வளவு இன்னல்கள், அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு துயரங்களை சந்தித்த உங்களுக்கு மகிழ்ச்சியை ததும்ப கொடுக்க போகிறார். அப்படிங்கும்போது இதுல விட வேற என்னங்க வேணும்? உங்க வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றப் போகிறார். ஒவ்வொரு கடகராசியுடைய வாழ்க்கையிலும் இனி அஷ்டம சனியிலும் கண்டக சனியிலும் அவர் கொடுத்த நோயாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், ஏன் இதர எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், முடிவு பெற்று சுமூகமான வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பா கொடுப்பாரு. கடகராசியுடைய வாழ்க்கையில் தவறான முடிவை எடுக்கும் சூழ்நிலை கூட உருவாக்கியிருப்பாரு. அந்த கர்மா அனைத்தும் கரைந்து குருவின் வீட்டில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையான இடத்திலும் உட்காருவதா உங்களுக்கு உத்வேகத்தை அதிகமாக கொடுப்பார். மேலும் கடகராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் தனியா போட்டிருக்கேன். அந்த வீடியோவை கட்டாயமா பாருங்க கடகராசினியர்களே. அவ்வளவு எக்ஸலண்டான ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்ல போறாரு, செய்ய போறாருங்கிறதா உண்மை. அடுத்த கிரகம் ரொம்ப பாசிட்டிவான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம். துலாமை பொறுத்த வரைக்கும் துவண்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரச்சனைகளின் வீரியம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் வாழ்வதும் ஒவ்வொரு நிமிடம் கடத்துவதுமே ஒரு பேர போரிய போராட்டமா இருக்கும். குடும்பம் அப்படிங்கிறது சிதஞ்சு போயிருக்கும். கல்விங்கிறது சொல்ல முடியாத அளவுக்குள்ள இருக்கும். வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குமா தாண்டுமாங்கிற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு மறைமுக எதிரிகளின் பிரச்சனை அதிகமாக இருக்கும். சுற்றி உள்ளவர்கள் தன்னை மட்டும் குறிவைத்து பிரச்சனை செய்கிறார்களோ என்கின்ற எண்ணம் ஒவ்வொரு துலாம் ராசி நேர்களுடைய ஆழ் மனதிலே உருவாயிருக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய படிப்பும் சரி, உங்களுடைய கல்வியும் சரி, உங்களுடைய வேலையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, எந்த முன்னூத்தி அறுபது டிகிரியில சுத்தினாலுங்க எதுலேயுமே ஒரு சந்தோஷம் இல்லாம இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. இந்த சனி பெயர்ச்சி யோகம் தரக்கூடிய காலகட்டத்தை உருவாக்குகிறார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்த ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு குரு பகவான் அபரிமிதமான யோகத்தை கொடுக்க போறார். இந்த அபரிமிதமான யோகத்தை ஏன் கொடுக்க போறாருன்னா, ஏழரை சனி அப்படிங்கிறது ஒன்பது வருஷம் இருந்தா எப்படி இருக்கும்? இந்த மகர ராசிக்கு ஒன்பது வருஷமா ஏழரை சனிங்க. அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு திருமண வாழ்க்கையை நொடித்து, அன்பை உடைத்து, நம்பிக்கை துரோகத்தை உருவாக்கி, மனதளவில் ரணத்தை உருவாக்கி நடைபிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசியுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி ஒரு விளக்கு அப்படிங்கிறதை ஏற்றி உங்களுக்கு வெளிச்சத்திற்கான பாதை உருவாகி விட்டதுன்னு சொல்லலாம். கொடுத்த கெடுத்த சனி பகவான் நிறைய நன்மைகளை கொடுத்து விட்டு செல்வார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒளி ஒளி வட்டம் கண்டிப்பாக தெரியும். இழந்ததை மீட்டு விடுவீர்கள். அதே மாதிரி புதுசா வர வேண்டிய எல்லா விஷயமும் உங்களை தேடி வரும். நல்லது நடக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சியின் உண்மையான சந்தோஷத்தையும் உண்மையான பலத்தையும் அதிகமாக உணரப்போகிறீர்கள். சனி பகவான் உங்களுக்கு இந்த ஆண்டு ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வருவதால் ஒரு குலதெய்வம் இருந்து எவ்வளோ தூரம் நம்மளை காப்பாற்றணுமோ அதே அளவுக்கு உங்கள் கூட சனி பகவான் இருந்து மிக மிக சந்தோஷத்தை உருவாக்குவார் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த விருச்சிக ராசிக்கு சனி பகவான் யோகமாகவும் அதே நேரத்துல உங்களுடைய ரெண்டாம் வீட்டதிபதி ஐந்தாம் வீட்டதிபதியாகிய குரு பகவானின் வீட்டில் சனி பகவான் அமர்வதினால் உங்களுக்கு தெய்வீக கடாட்சமும் உங்க நீண்ட நாள் பிரச்சனைகளும் உடல் சம்பந்தப்பட்ட நோய்களும் ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தாலும் அந்த ஆப்ரேஷனும் சாதகமா முடிஞ்சு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு ஜென்ம சனி விலகுகிறது. இந்த கும்ப ராசிக்கு ஜென்ம சனி விலகுவதனால் சிறிது நன்மை அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும்னு சொல்லலாம். அதே நேரத்துல கன்னி ராசிக்கு கண்டக சனி உருவாகுகிறது. இருந்தாலும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே மாதிரி ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே மாதிரி தனுசு ராசி, நீங்களும் குரு பகவானின் ராசி. உங்களுடைய வீட்டிலே நான்காம் வீட்டில் இந்த சனி பகவான் அமர்கிறார். ஸோ வீடு சம்பந்தமான யோகங்கள், வண்டி வாகன சேர்க்கைகள், பணவரவு அப்படிங்கிறத ஓரளவுக்கு சுமாரா ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை செய்தால் சனி பகவான் கண்டிப்பாக மனதளவில் குளிர்ந்து உங்களுக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் செய்வார். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்க இண்டிவிஜுவல் ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள், அதே நேரத்துல என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், இந்த சனி பெயர்ச்சியில் எப்படி இருக்குங்கிற டீட்டெயிலான வீடியோவை செப்பரேட்டாக போட்டிருக்கேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.